And the things that I have learned, I wish I had known before.
Naga Chaitanya and Sobhita அவங்க ரெண்டு பேத்துக்குமே என்கேஜ்மெண்ட் ஆனதுக்கப்புறம் தான் பல உண்மைகள் இப்போ தெரிய வந்திருக்கு. ஸோ எதனால Samantha டைவர்ஸ் பண்ணாங்கன்ற உண்மையை பார்த்தீங்கன்னா இப்போ தான் எல்லா பேத்துக்குமே தெரிஞ்சிருக்கு. அதுக்கு முன்னாடி தெலுங்கு பீப்புள் எல்லா பேருமே யாரை ப்ளேம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா Samantha வை தான் ப்ளேம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ Samantha வோட ட்ரெஸ்ஸிங் சரியில்லை, அவங்க வந்து இன்டிமேட் சீனில் நடிக்கிறாங்க, ஸோ Samantha மேலே தான் தப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க ரூமர் Samantha பற்றி வந்துட்டே இருந்துச்சு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா Samantha மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கு. Samantha எதனால டைவர்ஸ் பண்ணாங்கன்ற ரீசனை ஃபேன்ஸ் இப்போ அக்குவேரா ஆணிவேரா கனெக்ட் பண்ணி கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Naga chaitanya marriage ரிலேஷன்ஷிப்ல இருக்கும்போதே சோபிதா கூட லிங்க் இருக்கதா கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் Naga chaitanya அண்ட் Samantha அவங்க ரெண்டு பேருமே அவங்களோட டைவர்ஸை அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் Samantha வோட அசிஸ்டன்ட் இந்த ஸ்டோரியையும் ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த ஸ்டோரியில கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு இன்னொரு வேர்டு போட்டிருக்காங்க. அண்ட் பக்கத்தில் ஹீஸ் யுவர்ஸ்ன்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. ஸோ அது யாரை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Naga chaitanya சோபிதாவை தான் குறிக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ ஃபேன்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ Samantha வோட அசிஸ்டண்ட்டுக்கு உண்மை எல்லாமே தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனால தான் டைவர்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமே இந்த ஸ்டோரியை போட்டு Naga chaitanya உனக்கு தான் சொல்லிட்டு இந்த ஸ்டோரியை ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் அடுத்த ஸ்டோரியை அவர் என்ன போட்டிருக்காருன்னா சீக்ரெட் அண்ட் லைஸ் கில் ரிலேஷன்ஷிப்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. என்னதான் கேர்ஃபுல்லாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு நாள் மாட்டுவீங்கன்ட்டு. ஸோ இதுல இருந்து என்ன குறிக்குதுன்னா Samantha க்கு இந்த உண்மை தெரிய வந்திருக்குன்னு சொல்லிட்டு குறிக்குது. ஸோ இந்த உண்மை Samantha க்கு தெரிய வந்ததுக்கு அப்புறம் தான் Samantha டைவர்ஸ்க்கு மூவ் பண்ணியிருப்பாங்கன்ற உண்மையை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேன்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. Samantha Naga Chaitanya வோட சிக்னேச்சரை அவங்களோட பாடியில டேட்டூவா போட்டிருக்காங்க. ஸோ உண்மையாக லவ் பண்ணனால தான் இதெல்லாம் பண்ண தோணும். ஸோ Samantha உண்மையாக லவ் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட பொண்ணுக்கு நீங்கள் சீட் பண்ணியிருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா Naga Chaitanya வை இப்போ ஃபேன்ஸ் ப்ளேம் பண்ணிட்டு வராங்க. ஸோ Samantha அவங்களோட ரிலேஷன்ஷிப்பில் உண்மையாக தான் இருந்திருக்காங்க. அண்ட் அவங்க மேலே வச்சிருக்க குற்றச்சாட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா பொய்யானதுன்னு சொல்லிட்டு தெரிய வந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் டைவர்ஸுக்கு அப்புறம் Naga chaitanya ஒரு ரெஸ்டாரண்ட் போயிருக்காரு. அந்த ரெஸ்டாரண்ட்டில் ஒரு ஃபோட்டோ அப்லோட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பின்னாடி அந்த டேபிளில் யார் உட்காந்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சோபிதா தான் உட்காந்துருக்காங்க. ஸோ டைவர்ஸ்க்கு முக்கியமான ரீசன் Naga chaitanya அண்ட் sobhita அவங்களோட லிங்க் தான் சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லா பேருமே இப்போ சொல்லிட்டு வராங்க. அண்ட் அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இப்போ Naga chaitanya அண்ட் Sobhitaக்கு என்கேஜ்மெண்ட்டும் நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ அடுத்து மேரேஜ் தான்.